வேறு ஒரு நட்சத்திர மண்டலத்திலிருந்து வந்த 3I ATLAS இப்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. எமது சூரியனை, செவ்வாய் கிரகத்தை, பூமியை மிக மிக அண்மித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இது என்ன செய்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? அதிகமான வாட்டர் வேப்பர் எனப்படும் நீரினை இந்த விண்வெளியில் பீச்சி அடித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த 3I ATLAS இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இன்டர்ஸ்டெலர் ஆப்ஜெக்ட்களில் இது மூன்றாவது இன்டர்ஸ்டெலர் ஆப்ஜெக்டாக இருப்பதுடன் அதிகமான நீரினை இவ்வாறு விண்ணில் செலுத்தும் முதலாவது இன்டர்ஸ்டெலர் ஆப்ஜெக்டாகவும் இது இருக்கின்றது. இது இவ்வளவு பெருமளவில் நீரை எவ்வாறு தான் வெளியேற்றுகின்றது, இதில் இவ்வளவு நீர் இருந்ததா என்று விஞ்ஞானிகள் ஆச்சரியப்படுகின்றனர். இது ப்ரூஃபாக அமைகின்றது. இவ்வாறான எஸ்ட்ராய்டு விண்கற்களில் இருந்துதான் எமது பூமிக்கு நீர் வந்தது என்ற அந்த கருதுகோளினை இன்னும் இது ப்ரூஃப் பண்ணுகின்றது. சூரியனின் வெப்பத்தால் அதன் பனி உருகி நீராவி வெளிப்படுகின்றது என்பதே உண்மை. இது விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதுமையான இரசாயன மாதிரியை, இரசாயன செயற்பாட்டினை கொண்டு வந்துள்ளது. வேறு நட்சத்திர உலகத்திலிருந்து, வேறு எங்கோ இந்த இன்டர்ஸ்டெலர் மீடியத்திலிருந்து, சூரியனுக்கு மிக மிக தூரத்திலிருந்து வந்த இது இப்பொழுது சூரியனுக்கு அருகில், பூமிக்கு அருகில் நீரை தாரை தாரையாக வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றது. பிற நட்சத்திரங்களில் அந்த நட்சத்திரங்களுக்கு இடையில் எவ்வாறான அமைப்புகள் காணப்படும், எவ்வாறான திரவங்கள், எவ்வாறு மினரல்ஸ் காணப்படுகின்றன என்ற பல்வேறு ஆய்வுகளை இந்த 3I ATLAS அது வெளியேற்றும் அந்த நீரானது விஞ்ஞானிகளுக்கு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான சான்ஸினை வழங்கியுள்ளது. எனவே உயிரின் கூறுகள், உயிர் தோன்றுவதற்கான சாத்தியங்கள், உயிர் தோன்றுவதற்கான ஸ்பேஸ் அண்ட் டைம் எவ்வாறு இந்த இன்டர்ஸ்டெலர் மீடியத்தில் நிலவுகின்றது என்றும் பிற நட்சத்திரங்களில் பொதுவான அந்த இயல்புகளையும் அறிந்து கொள்ள மிக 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 சிறந்த சந்தர்ப்பமாகத்தான் இது விஞ்ஞானிகள் இருக்கின்றது. ஆகவே 3I ATLAS அதிகமான பேசும் பொருள் இப்பொழுது. அதனால் அடுத்த முறை நீங்கள் வானத்தை பார்க்கும்போது ஒரு வால் நட்சத்திரம் இப்பொழுது எமது தலையின் மேலே வானத்தில் மிக தொலைவில் அல்ல, மிக தொலைவில் இருந்து வந்து இப்பொழுது மிக அருகில், செவ்வாய் கிரகத்துக்கு அருகில், எமது பூமிக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நீரை வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றது. எங்கிருந்தோ வந்த அது நீரை கொட்டி கொட்டி வீசி அடித்துக் கொண்டிருக்கின்றது என்று நினைவில் கொள்ளுங்கள்.